இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
ஏய் காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி,
என் மனச உசுப்பிரிய நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, மஜாவா இனுக்கிறிய பஞ்சு முட்டாயா, அம்மா பஞ்சு முட்டாயா, ஐயையோ பஞ்சு முட்டாயா, மஜாவா இருக்கிறியே பஞ்சு முட்டாயா, அம்மா பஞ்சு முட்டாயா, ஐயையோ பஞ்சு மிட்டாயா.
சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட் மூஞ்சி. ஏய் காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனச உசுப்பிரிய நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி. ஏன்னா எவ்வளவு அங்க பின்னாடி மீனை ஆஞ்சிட்டு கிடக்குது? அம்மண்ண இங்க வா பாடிட்டு கிடக்கத பார்த்து மீனாயா நினைச்சிட்டாலோ? எல்லாம் எப்ப மீன் வாங்குனீங்க? எவ்வளவு அது பின்னாடி மீன் ஆஞ்சிட்டு கிடக்குது? மீனெல்லாம் ஒண்ணும் ஆயாண்டா. எல்லாம் அங்க பிரியாணி செய்யலாம்னு பிளான் போட்டிருக்கீங்க, எவ்வளவு மீன் ஆஞ்சிட்டு கிடக்கா? மஜாவா இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. அட பியாதி எடுப்பாளுவங்க கிடந்து ஆட்டம் ஆடிட்டு கிடக்காளுவே. ஏலா சோனி, இல்ல ஆட்டமா போட்டுட்டு அடக்கி ஆட்டம். ஆமா ஏமா, நீ எப்ப வந்த? ஏதோ மீனா மீன் ஆஞ்சிட்டு அடக்க ஆஞ்சிட்டு அடக்கன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதான் நாங்கள் வந்து பிரியாணி செய்யலாம்னு பிளான் போட்டிருக்கோமே, இவ்வளவு என்ன பின்னாடி கிடந்து மீன் ஆயாளுவே, யாருக்கிட்ட மீன் வாங்கினாலுவேன்னு நினைச்சுக்கிட்டு நான் ஓடி வந்தேன். தெரியுமா, அப்பத்துல இருந்து சோனிக்கும் சின்ன பொண்ணுக்கும் ஒரே ஆட்டம் தான். இப்ப பூமாரி வாய மூடுவே, ஒரே ரீல்ஸ் எடுத்து தள்ளுறா சோனி. ஆமா, அவ படிக்கணும் இல்ல எழுதணும்னாலும் அவளுக்கு கை வலிக்கும் கால் வலிக்கும் எல்லாம் வலிக்கும். இந்த மாதிரி ஆட்டம் போடுனா அவளுக்கு ஒண்ணும் செய்யாது. ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டா எனக்கு ஒரே கால் வலியாக்கும் நீர்வா. இப்ப பாரு ஆடி ஆட்டத்தை. ஏம்மா இது சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரீல்ஸ் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுல யானும் யூடியூப்ல போட்டேன் அங்க போட்டேன் இங்க போட்டேன் நீங்க எங்கனா போட்டியே அவ்வளவுதான் பத்துக்கிடுங்க, தோலை உரிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். அம்மா ஏம்மா நாங்க ரீல்ஸ் பண்ணி நாங்க கேலரியில வச்சுக்கிடுவோமா, வேற எங்கேயும் போட மாட்டோம். மானத்தை வாங்கி விடாதீங்க பாத்துக்கிடுங்க சொல்லிட்டேன். சரிம்மா, வாட்டர் பாட்டில் மூஞ்சி கணக்கா வச்சிருப்பா மூஞ்ச. போ போய் பிரியாணி தானே செய்ய போறேன்னா போய் செஞ்சு கொண்டு ஓடு. வாயை இழுத்து வச்சு கிழிச்சு தச்சு போடுவேன் பாத்துக்க. உனக்கு வர வர வாய் ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு. மம்மி, வாழ்க்கை என்ஜாய் பண்றதுக்கு தான், சந்தோஷமா இருக்கணும். லீவு நாள்ல வீட்ல பாட்டு போட்டு ஆடப்படாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா சொல்லு. ஏலா எல்லாத்துக்கும் ஒரு அளவுதான். பொம்பளை பிள்ளைகள் இவ்வளவு ஆட்டம் ஆடப்படாதுல, காலை தரையில வச்சுட்டு ஊனணும். இப்படி மிதந்துக்கிட்டு பறந்துக்கிட்டு திரிஞ்சா பொம்பளை பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்காது. ஒழுங்கா முத தரையில காலை அழுத்தி ஊனு.
ஆட்டம் ஆடி ஆட்டம் இப்படி ஆடிக்கிட்டு திரிஞ்சனு வையி, குடும்பமே ஆட்டமா ஆடி போயிரும் பாத்துக்க. சரி, உன்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. போம்மா போ, போய் ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு. உனக்கு மாமியார் இல்லாத குறைய என்னமோ தெரியல, நீ எனக்கு மாமியார் கணக்கா கடந்தா கத்து கத்துன்னு கத்தி என்னைய உயிரை எடுக்கா. ஆமா, இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருங்க, போற இடத்துலயும் தூக்கி வச்சு மனத்துவா உங்களை. நானும் போற இடத்துல என் மாமியாரையும் என்னை மாதிரி மாத்திருவேன். அப்புறம் நானும் எங்க மாமியாரை சேர்ந்து ஆடுவோம். மச்சவா இருக்கிறியே பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா அப்படின்னு. இப்ப ஒருத்தி தொடப்ப கட்ட பிய பிய வாங்க போறா பேரு. அவளும் மூத்தவ உன் கூட பிறந்தவ தானடா, அவ இந்த மாதிரி ஆடியா அப்படி எப்படி உட்கார்ந்துருக்கா பேரு, அடக்க உடக்கமா. நீ அப்படி இருக்கியாளா? யார் அவளா? அவ பண்ற காரியத்தெல்லாம் நான் சொன்னேன்னு வையா, நீ அவ்வளவுதான், இப்பே நெஞ்சு பிடிச்சுக்கிட்டு சாஞ்சிருவ. எப்ப சோனி வாயை மூடு பத்துக்க. ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க. யாரையும் நான் டென்ஷன் பண்ண விரும்பல, நான் ஜாலியா இருக்கணும் அவ்வளவுதான். Mummy go cook biryani. என்னமும் பண்ணி தொலைங்க போங்களா. எப்ப சோனி தேவையில்லாம நீ எதுக்கு என்ன இழுக்க? நானா உன்னைய இழுத்தேன், உங்க மம்மி தான் உன் பேரை இழுத்தா. அவளை மாதிரி அடக்கொடக்கமா இரு, அவட்ட பத்தி கத்துக்க, அவ காலை கழுவி குடி இப்படின்னு அவ தான் உன்னைய இழுத்தா. அதனாலதான் நானும் சொல்ல வேண்டியதா போச்சு. நல்ல வேளை நீ ஸ்டாப் பண்ணிட்ட. இதுக்கு மேல உங்க அம்மா என்னைய திட்டி இருந்தான்னு வையி, நான் அவளத்தையும் புட்டு புட்டு வச்சிருந்திருப்பேன். இப்ப ரொம்ப பண்ணாத பத்துக்க, சும்மா என்னைய பிளாக்மெயில் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க நீ. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் சொல்லு பாப்போம். நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வர வர ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. நீ என்ன பண்ணனு சொல்லட்டுமா? என்ன சரண் கூட பேசுறேன்னு சொல்லுவேன், நான் ஃப்ரெண்டா தான் பேசுறேன்னு சொல்லுவேன். என்ன பண்ணுவ? மேடம் ஃப்ரெண்டா பேசுறீங்க, அந்த பையன் உன்ன லவ் பண்றான்ல, அதை சொல்லுவேன் அம்மா கிட்ட. இங்க பாரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத சோனி நீ. வேற என்னைய மட்டும் எல்லாத்துக்கும் திட்டுனா எனக்கு கோவம் வராதோ? உன்னைய மட்டும் உயர்த்தி உயர்த்தி பேசுறாவ, என்னைய மட்டும் தாழ்த்தி தாழ்த்தி பேசுறாவ, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு நாளாவது என்னைய மட்டும் ஏதாவது பெருமையா பேசியிருக்காவளா? உன்னைய மட்டும் தான் எப்ப பார்த்தாலும் நல்ல விதமா பேசுறாங்க. அப்ப நான் அந்த வீட்டுல பிறந்த பிள்ளை இல்லையோ? நீ மட்டும் தான் உங்க அம்மைக்கு பிள்ளையோ? நான் பிள்ளை இல்ல தானே?
எப்ப சோனி அளவா செய்யா?
நானும் எவ்வளவுதான் மனசுல கஷ்டம் இல்லாத மாதிரி நடிக்குது. எல்லாருக்கும் அவளைதான் பிடிக்கும், அவளே பிடிச்சிட்டு போட்டோம், என்னை யாருக்கும் பிடிக்காண்டாம். இவ சோனி அழாதபே. இவ என்னாச்சு சோனி, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா, அழகா ஆடிக்கிட்டு. போங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் என்னைய தனியா விடுங்க. இவ சோனி நில்லு, இங்க வா. குமாரி என்னை கொஞ்ச நேரம் தனியா விடுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாயிருவேன். இவ்வளவு நேரம் நல்லா தான் அடிக்கிட்டு இருந்தா, இப்ப எதுக்கு இப்படி சினிங்கிக்கிட்டு போறா? உங்க அம்மா எப்பயுமே உன்னைய கொஞ்சம் ஒசத்தி அவளை கொஞ்சம் தாத்தியும் பேசுறாங்களா, அதான் அவளுக்கு கஷ்டமாயிருச்சு போல இருக்கு. அவளுக்கு ஆட வர அவ ஆடுறா, எனக்கு ஆட தெரியாது, நான் அதனால உட்கார்ந்துருக்கேன். எதுக்கு இந்த கொம்மி இப்படி பேசுறான்னு எனக்கே தெரிய மாட்டேங்கு. என்னமோ நான் தான் அவளை திட்ட சொல்லி சொல்ற மாதிரி இவ என்கிட்ட குறைச்சிட்டு போறான்.
சரி விடு சந்தியா, கொஞ்ச நேரத்தில் சோனி மறுபடியும் நார்மலாயிருவா.
அடாடா, அடடடடடா, என்ன வாசம் என்ன வாசம். சதீஷ் நீ கலக்கிட்ட போ. இந்த கலர்லயும் இந்த மாதிரி வாசத்துலயும் இது வரைக்கும் இந்த வீட்ல யாராவது சமைச்சிருக்காவளா? இந்த சதீஷ் யூடியூப பார்த்து செஞ்சாலும் சூப்பரா நச்சுன்னு செஞ்சுட்டான் பாரு. சூரிய வம்ச தேவயானி இவ்வளவு டேஸ்டா உப்புமா செஞ்சுச்சோ இல்லையோ இட்லி உப்புமா, நான் இன்னைக்கு டேஸ்டா இட்லி உப்புமா செஞ்சிருக்கேன். டிவி பார்த்துக்கிட்டு நல்லா மஜாவா இட்லி உப்புமா சாப்பிட போறேன். இந்த தாய் கிழவி எத்தனை நாள் இந்த கிச்சன்ல நின்னு உப்புமா கிண்டி இருப்பா, இந்த வாசம் வந்ததே கிடையாது. நான் செஞ்சதும் தான் ஆளை தூக்குது வாசமே. சரி, நம்ம சமைச்சதை நம்மளே ஓவரா புகழ்ந்துட்டோம். இனிமே சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஞம் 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 ஞம். ச்சே, கர்மம் என்னது இது? இப்படி உப்பு கைக்குது? ஐயையோ, உப்புமாவுல உப்பு ரொம்ப அதிகமாயி போச்சே. உப்புமா கம்மியா இருக்கு, உப்பு அதிகமா இருக்கு. நான் கூட உப்புமா அழகா கலர்ஃபுல்லா இருக்கத பார்த்ததும் சூப்பரா இருக்குன்னு நினைச்சிட்டேன். வாயில வைக்க அவளே கடவுளே. இதுக்கு அம்மா செஞ்சு வச்சிருந்த தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு அந்த ஆறுன இட்லியவே தின்னு இருக்கலாம். சுட சுட வேணும்னு இட்லி உப்புமா செஞ்சு இப்போ வாயில வைக்க முடியாத மாதிரி ஆகி போச்சு. பசி வேற உயிர் போகுது. அட நம்ம மொவ என்னமோ செஞ்சு தின்னுகிட்டு இருக்கானே. ஐயா சதீஷ். ஐயோ அம்மா, என்னதுயா இது? யார் தந்தா? உப்புமாவா செஞ்சு தந்தா? இட்லி வேண்டாம்னு. அம்மா இல்லம்மா, நீ செஞ்ச இட்லி தான் இது. என்னது, நான் செஞ்ச இட்லியா? ஆமாம்மா, நீ செஞ்ச இட்லியெல்லாம் உதிர்த்து போட்டு சூரிய வம்ச தேவயானி மாதிரி இட்லி உப்புமா செய்ய ட்ரை பண்ணனே, கடைசில இப்படி வந்துருச்சு. தேவயானி உப்புமா இப்ப இது தேவையான்ற அளவுக்கு ஆகி போச்சுமா. இல்ல பாக்கிறதுக்கே அழகா இருக்குல, கொஞ்சம் கூட தின்னு பாப்போம். ஐயோ அம்மா வேண்டாம், இது தின்னு நீ செத்து போய் கிடப்பா. வேண்டாம் வேண்டாம். இல்ல பாக்கே அழகா இருக்கு, கொஞ்சம் அம்மையும் தின்னு பாக்கேன். உன் தலையெழுத்து என்ன இருக்கோ அதானே நடக்கும். தின்னு தின்னு தின்னுட்டு சாவ போற அந்த கொம்மி. து து து. இல்ல என்ன கருமலம் இது, இப்படி உப்பள்ளி கொட்டி வச்சிருக்க? ஆமாம்மா, நான் அடுப்புல போட்டு கிண்டும் போது உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு இருந்தேன். அது நிறைய ஆயிடுச்சு போல இருக்கு. இப்ப வாயில வைக்க முடியல, பசிக்குது எனக்கு. உப்புமாவாவது செஞ்சுதாம்மா ப்ளீஸ்மா. வாழ வா, அப்படி வா வலிக்கு. உப்புமா செஞ்சு வச்ச அன்னைக்கு உப்புமா தின்னு தின்னுன்னு சொன்னாலும் உப்புமா செய்யறதெல்லாம் தப்புமான்னு அப்படி கிண்டல் பண்ணுவேன். இப்ப உப்புமாவாவது செஞ்சுதாவா? தெரியாம சொல்லிட்டேம்மா, தயவு செய்து ஏதாவது செஞ்சுதா, பசிக்குது. இப்பெல்லாம் நான் எதுவும் செய்ய மாதிரி இல்ல. அங்க பெரிய பொண்ணு லட்சுமி அக்கா எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு பிரியாணி செய்யலான்ட்டு முடிவு பண்ணிருக்காங்க. அதனால வீட்ல எல்லாம் நான் இப்ப சமைக்க போறது இல்ல. உங்க அப்பாவும் வீட்ல இல்ல, அதனால இப்ப சோறு கறியெல்லாம் ஒன்னும் நான் ஆக்குற மனத நிலைமையில இல்ல.
எல்லாரும் கொஞ்சம் காசை போட்டு நாங்க சாப்பாடு செய்ய போறோம். செஞ்சு அதுல ஆளுக்கு ஒரு வாய் என்ன தருவாவே, சாப்பிடுங்க. அம்மா, அது வரைக்கும் அப்ப நான் பட்டினியா கிடக்கணுமா? கடை அதான் உனக்கு தண்டனை. காலையிலே உங்களுக்கு எந்திரிச்சு தேங்காய் சட்னி தக்காளி சட்னின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்குமான்னு பார்த்து பார்த்து செஞ்சு வச்சா அதை உங்களுக்கு திங்கிறதுக்கு வலிக்குதுல்ல. அனுபவி. எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நான் போறேன். இந்த இரநூறுவாய் எங்க வச்சேன்னு தெரியலையே, கடுகு டப்பால இருக்கோ, அங்கதான் போய் பார்ப்போம். ஐயே, இவன் முன்னாடி வேற கடுகு டப்பாவுல வச்சிருக்கேன்னு சொல்லிட்டானே. இவன் அடுத்த தடவை நம்ம அங்க வச்சேன்னா எடுத்துருவானே. அப்படி எதுவும் எடுக்கட்டான், கையை முறிச்சிடுங்க. சரி, எல்லாம் நன்மைக்கு தான் போல இருக்கு. இன்னைக்கு நம்ம பிரியாணி தான் திங்கணும்னு நம்ம தலையில எழுதி இருக்கு. அதனால நம்ம காலையில பட்டினியா கிடக்கிறது ஒண்ணும் தப்பு இல்ல. எல்லாம் பெரிய பொண்ணு, எங்க வச்சு சமைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியலா?
எங்க மைனி வீட்டு பக்கம் நல்ல இடம் கிடக்கும், அங்கே போவோமா?
எனக்கு எங்கனாலும் ஓகே தான்.
ம் இப்போ கறி வாங்கியாச்சு, அண்டா ரெடி பண்ணியாச்சு, வரவு ரெடி பண்ணியாச்சு. வேற வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொண்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டாவ. அதனால எல்லாம் இருக்குது. வேற ஏதாவது தேவையாடே?
ஆமா, பிரியாணி செய்ய அரிசி யாரு தருவா?
ஐயையோ, அதை மறந்துட்டோமே. நாம தலைக்கு இரநூறுவா போட்டு அஞ்சு பேருக்கும் சேர்த்து நான் வீட்டில் இருந்து ஆயிரம் ரூபா எடுத்துகிட்டு வந்து கடையில் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு கறி கடையில் போய் கறியை வாங்கிட்டு வந்துட்டேன். நான் எல்லாருக்கிட்டையும் இரநூறுவாயே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ அரிசிக்கு நம்ம காசும் போடலை, பிளானும் போடலை, யார் கொண்டு வருவான்னு தெரியலையே அரிசி.
இங்க பாரு பெரிய பொண்ணு, பதறாத பதறாத. பிரியாணி அரிசியில தான் பிரியாணி செய்யணும்னு இல்ல, நார்மல் அரிசியிலையும் செய்யலாம்.
பரவாயில்லையோ உமா, நார்மல் அரிசினா உங்கள் வீட்டில் இருக்கோ?
ஆமா, எங்க வீட்டுல ரெண்டு மூணு சாக்கு நிறைய அரிசி இருக்கு.
அப்போ அந்த சாப்பாட்டு அரிசியே போதுமே, ஒரு முடையை தூக்கிடுவோமா?
ஆமா, ஆனா அது ரேஸ் அரிசி.
வாயில் ஏதாவது அசிங்கமாக வந்துட போகுது.
எல்லாம் என்ன பெரிய பொண்ணு, ரேஸ் அரிசினா என்ன அவ்வளவு சீப்பா போச்சோ? என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா அதுல பிரியாணி செஞ்சா. உனக்கு அதோட அருமை தெரியல, அதான் இப்படி சொல்ற.
வாயை மூடு பத்துக்க. ரேஷன் அரிசியில் பிரியாணி செய்ய தான் ஆயிரம் ரூபாய்க்கு இங்கே கறி எடுத்து வச்சிருக்கோம். ரேஷன் அரிசியில் பிரியாணி செஞ்சு நீயும் உன் பிரியாணி இருந்து வீட்டில் இருந்து தின்னுங்க.
சரி, வேண்டானா போங்க. நான் மாவுக்கு பொடி எதுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன், எனக்கு மிச்சம்தான்.
நீ முத வாயை முடிக்கிட்டு வாளா, நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டு அரிசிக்கு என்ன பண்ணலான்னு பிளான் போடணும். வீட்டு சாப்பாட்டு அரிசி நல்ல அரிசியாவது வாங்கி செஞ்சிட வேண்டியது தான், வேற வழி இல்லைன்னா. எங்கள் மைனி வீட்டில் நிறையா அரிசி மூடை வாங்கி போடுவா அப்பப்போ. இல்லைன்னா கவின் வீட்டில் அவன் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாலா அங்கே அரிசி வண்டு பிடிச்சிட்டு அடக்கும், அது நல்ல அரிசியாக இருக்கும். அதையாவது தூக்கிட்டு வந்து பிரியாணி போட்டுற வேண்டியது தான்.
ஆமால, உன் மருமகன் வீட்டுல அரிசி கிடக்கும்ல, வா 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 வா, நம்ம போய் அங்க போய் ஆட்டையை போட்டு வருவோம்.
வா வா.